இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இந்த கால வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. இங்கிலீஷ் bible இல் நீங்க பார்த்தீங்கன்னா, Mighty hero, the Lord will be with you. Mighty hero. கடவுள் எப்படி சொல்லி அழைக்கிறார்? மைட்டி ஹீரோ. உங்களை பார்த்து தான் சொல்றார், mighty hero, I am with you. <laughs> எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. இன்றைக்கு இந்த உலகத்தை நம்ம பார்த்தோம்னா, திரைப்படங்களை பார்த்துட்டு அங்கே ஹீரோ செய்கிற சாதனைகள்லாம் பார்த்துட்டு, அடே அப்பா எவ்வளவு அழகாக அவர் சண்டை போடுறார், எவ்வளவு பெரிய பலன் இருக்கு அவனுக்கு அப்படின்னு நினச்சி கொண்டு ஒரு மாயையான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீதான் அந்த மைட்டி ஹீரோ, நீதான் அந்த பராக்கிரமசாலி. இதை கேட்கும் பொழுதே இன்றைக்கு அநேகருக்கு தோன்றும், நான் என்கிட்ட என்னப்பா பலன் இருக்குது, நானே அநேக காரியங்களை குறித்து பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அநேக காரியங்களை குறித்து அவிசுவாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்படித்தான் கிதியோன் சொன்னான். இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லும் பொழுது இப்படிதான் கிதியோன் சொல்றான். அவனுக்குள்ளாக பயம் இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்த்து வந்திருப்பது மீதியானவருடைய படை, பெரிய படை, ஒரு சாம்ராஜ்யம் எதிர்த்து வந்து நிற்குது. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு இவன் தான் தலைவனாக வைத்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு மீதியானவரோடு அவர் சண்டையிட வேண்டும். இருப்பதோ பெரிய படை, என்னால் எப்படி முடியும்? பயம், அவிசுவாசம் அங்க கிதியோனுக்குள்ளாக இருக்குது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எப்படி வருகிறது? பராக்கிரமசாலியேன்னு சொல்லிட்டு என்ன அடுத்த வார்த்தை வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஐயா, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறதினால் தான் நீ பலசாலி, நீ பராக்கிரமசாலி, நீ தான் மைட்டி ஹீரோ. கர்த்தர் உன்னோடு கூட இருந்தால். அப்போ அவன் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவன் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவன் விசுவாசிக்கும் பொழுது அவனுக்குள்ளாக இருக்கிற அந்த பயம் விலகும். கர்த்தர் என்ன செய்கிறார்? சில காரியங்களை செய்து அவனுக்குள்ளாக இருக்கிற அந்த பயத்தை நீக்கி ஒரு விசுவாசத்தை கொடுத்து முன்னூறு பேரை கொண்டு பெரிய மீதியானோருடைய படையை முறியடிக்கிறார். இந்த கால வேளையிலும் கர்த்தர் உங்களை கொண்டுதான் அப்படி பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.
உங்களை கொண்டு பலத்த காரியத்தை செய்ய போகிறார். நீங்க பயந்து கொண்டிருக்கிற காரியங்களை, அவிசுவாசப்பட்டு ஒதுங்கி நிற்கிற காரியங்கள்ல கர்த்தர் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரப்போகிறார். நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம் இதெல்லாம் நம்மால முடியாது என்று சொல்லி. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பெரிய ஹீரோவா பார்க்கிறார், மைட்டி ஹீரோவாக பார்க்கிறார், பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். ஒரே ஒரு காரியம் தாங்க நமக்கு வேணும், கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், ஏசப்பா நம்ம கூட இருக்கணும். அவர் மாத்திரம் நம்ம கூட இருந்தா நம்ம வாழ்நாள் முழுவதும் ஹீரோ தான், ஒரு நாளும் ஜீரோவாக மாற மாட்டோம். இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பயம், அவிசுவாசம் எல்லாம் விலகி போகட்டும். என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் நான் பெரிய காரியத்தை சாதிப்பேன் என்கிற அந்த விசுவாசமான நினைவுகள், அந்த விசுவாசமான எண்ணங்கள் உங்களுடைய இருதயத்தில் வந்து பதியும் பொழுது கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இறங்குங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்க கூடவே இருப்பார். நீங்க போகிற இடங்கள்லாம் உங்க கூட இருப்பார். உங்க வேலையில, உங்க வியாபாரத்துல, உங்க குடும்பத்துல நீங்க செய்கிற காரியங்கள் அத்தனையிலும் உங்க கூட இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். இந்த கால வேளையிலும் நான் பலனற்றவன், நான் பலன் இல்லாதவன், ஞானமற்றவன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ தான்ப்பா மைட்டி ஹீரோ, நீ தான் பராக்கிரமசாலி, உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி. இந்த கால வேளையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொள்வோம், அவரை நம்மோடு கூட வைத்துக் கொள்வோம். நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களை கொண்டு கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியத்தை செய்வார். God bless.